ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சென்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது இட்லி, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சென்னா மசாலா செய்கிறதுக்கு வெள்ளை கடலை, வெள்ளை கொண்ட கடலை 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேங்க. இது கருப்பு கடலையோட வெள்ளை கடலையில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேங்க. இப்போ நான் வந்து காலையில் செய்கிறதுக்கு நைட்டே ஊற வைக்கணுங்க, அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும். இப்போ நைட்டு செய்கிறதுக்கு காலையிலேயே ஊற வைக்கணும். இப்போ நான் வந்து நைட்டு ஊற வச்சுருக்கேங்க. காலையில் பார்க்கலாம் எப்படி ஊறி இருக்குன்னு பாருங்கள். காலையில் நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை குக்கரில் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ குக்கரில் சேர்த்தாச்சுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா முழுகிற அளவு ஊற்றணும், அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். கடலை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து தாங்க வேக வைக்கணும், அப்போ தான் கடலையில் நல்லா உப்பு இறங்கியிருக்கும். இப்போ குக்கரை மூடி ஒரு 7-8 விசில் வச்சுக்கலாங்க. அடுத்தது ஒரு 5 வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன், 2 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ தக்காளி பழம் வெங்காயத்தை தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாகிடுச்சுங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துப்போம். அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி தனித்தனியாக தான் அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்ட பிறகு தான் நம்ம தக்காளி பழத்தை சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு காரத்தூள் தான் சேர்க்கணும், வேறு எந்த தூளும் சேர்க்கக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்தது அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஏற்கனவே நம்ம வந்து வெள்ளை கடலையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாங்க. ஒரு கரண்டி அளவு வெள்ளை கடலை எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. அந்த ஒரு கரண்டி வெள்ளை கடலையை வந்து நம்ம கடைசி அரைச்சி சேர்க்கணும், அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம கடலையை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போ நம்ம அந்த தண்ணியோடு சேர்த்து தான் கடலையை ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் உப்புலாம் வந்து இப்போ செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஆல்ரெடி நம்ம கடலையை வேக வச்ச தண்ணியில் உப்பு இருந்திருக்கும். நான் இப்போ கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கரண்டி கடலையை வந்து இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இது தான் நம்ம முக்கியமாக சேர்த்தாகணும். அப்போ தான் இந்த கிரேவிக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம வேறு எந்த விதமான மசாலாவும் சேர்க்கலை. நம்ம ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக கரம் மசாலா மட்டும் தாங்க சேர்த்துருக்கோம். சென்னா மசாலான்னு கடைகளில் விற்கிது. ஆனால் அந்த மசாலாலாம் சேர்க்காம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஒரு சென்னா மசாலா நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. முக்கியமாக பூரிக்கு செஞ்சு கொடுங்க. அடிக்கடி திரும்ப திரும்ப கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.